ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் news TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
அரே பையா வந்து வாங்க வாங்க, இந்திக்காரரே வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஆ, உங்கள் வீட்டுக்கு எல்லாம் சௌக்கியம் சுகம்? ஹிந்தி சோடா மாலு. ஆ, பெரிய சிங்கே வாங்க வாங்க.
வணக்கம்.
பின்னாடி பின்னாடி இங்கே பின்னாடி இல்லை பின்னாடி அங்கே போ அங்கே போ அங்கே போ பின்னாடி நீங்கள் உட்காரு. நீங்கள் பெரிய சிங்க, பெரிய ஹிந்திக்காரரு. அச்சா ஹே பஞ்சாப்லே சப்பாத்தி அச்சா ஹே.
अच्छा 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 टेस्ट बहुत अच्छा है।
சிங்கே பின்னாடி பின்னாடி வா பின்னாடி வா, அட பின்னாடி வா பின்னாடி போதும். உட்காந்து போதும். நம்ம பொதுச் செயலாளர்.
हाँ हाँ
ஆமாம் மயில். நல்லா இருக்கேம்மா.
என்ன எல்லாரையும் பின்னாடி உட்கார வச்சிட்டீங்க சீஃப் கெஸ்ட் எல்லாம்?
இங்கே நான் நீதாம்மா சீப்பு கெஸ்ட்டு எல்லாமே. அவங்க கிட்ட பார்த்துக்கலாம். பார்த்துக்கலாம்.
சரி, அப்ப நம்ம தம்பிங்க?
அவங்க எப்போவுமே பின்னாடி தான் பைத்தியம் இருப்பாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. பின்னாடி தூக்கி எறிஞ்சிட்டு அங்கே இருக்கேன் சேட்டை சேட்டை சேட்டை. இடும்பு அவர் அந்த அந்த எல்லாம் பின்னாடி. போன மாநாட்டிலே ஒரு விக்கெட் அவுட் இல்லை, அதை தேடிக்கிருக்கேன். யார் இந்த இது பிசுறு.
ம்.
சரி ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிச்சிடலாங்க.
சிங்க ஆரம்பிச்சுமா?
हाँ।
வருத்தம் இல்லை பின்னாடி. வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு மாநாடு தான் வருவீங்க.
கூட்டம் இப்போ தொடங்க இருக்கு. முதல் முறையா அவர் பேரு தெரியல, ஆனா சின்ன ஹிந்திக்காரர் அவர் பேசுவார். வாங்க சார்.
பூரா ஆட்களுக்கும் நமஸ்தே.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்றாரு.
मुझे दा चोर माजना क्या मुझे ना जोड़ना पूछ का चोरना क्या
அதாவது நம்மள அண்ணனை மாதிரி யாரையுமே பார்க்க முடியாது, அவர் தான் விடுதலைக்காக போராடினவர்னு சொல்றாரு.
आज मुझे आज मुझे से आज मुझे नहीं से
அதாவது அண்ணன் வந்து சும்மா டம்மி வேட்பாளரை நிறுத்துற ஆள் கிடையாது, அண்ணன் ஒரு கெட்டிக்காரர், வீரதீரமானவர்னு சொல்றாரு.
उसिना सासे मुसमदा की मिसाता मा सी सो या
அண்ணனுக்கு மதுரைனா ஊர் ரொம்ப பிடிக்குமா, அங்க போய் ஹோட்டல் எடுத்து ஸ்டே பண்றதுன்னா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றாரு.
मुगी मागे सना उस बात में से आशुमा से मैसा ऐसा
அதுவும் அண்ணனுக்கு இந்த நிதிலாம் ரொம்ப பிடிக்குமா, நிதி, இந்த டொனேஷன், இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால உங்க முடிஞ்சதெல்லாம் கொடுங்கன்றாரு.
आज मुझे मेरे क्या तेरे करे डर रहना
அண்ணன் இப்ப எலெக்ஷன்ல தனித்து தான் போட்டியிட போறாரு, அதனால யார் வேணாலும் எவ்வளவு டொனேஷன் வேணாலும் கொடுங்க, இது இவங்களுக்கு மட்டுமே வந்து சேரும்ன்றாரு.
ஆமே நமஸ்தே நன்றி.
எல்லாருக்கும் நன்றி சொல்றாரு, கை தட்டுங்க. நன்றி சார், நன்றி சார்.
ஆ பையன் அந்த ஹிந்தி மொழியிலேயே உரக்க பேசுகிற தமிழ் மொழியை கற்றுக் கொடுத்தா தமிழில் பொங்கிடுவாப்புல.
இப்போது அடுத்ததாக பெரிய ஹிந்திக்காரர் அவர்கள் பேசுவார்.
ஹிந்தி வேணாம், இங்கிலீஷு. ஆ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, விளங்க மாட்டேங்குது.
Sir
Good morning to all.
எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்றாரு.
This Maanadu is very super Maanadu.
அதாவது இந்த மாநாடு வந்து ரொம்ப நல்ல மாநாடு அப்படிங்கிறாரு.
This first standard poem is Johnny Johnny yes Papa, eating sugar no Papa.
அண்ணன் விடுற கதையை கேட்கறதுக்கு இப்படி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வணக்கம் அப்படின்றாரு.
The Sachin essay is very good essay. Sachin born on Punjabi.
அண்ணன் மாதிரி கதையை அளந்து விடுறதுக்கு வேற யாருமே இனிமேல் பிறந்தே வர முடியாது அப்படின்றாரு.
The News TN successfully 500K subscriber is this month.
அண்ணன் இப்படி கதை சொல்றாரே, இதை என்னைக்காவது வீட்டுல போய் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, இதெல்லாம் உண்மையான்னு யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
Regularly, this News TN 2 video continuously uploaded.
அதாவது அண்ணன் வந்து ஆமைக்கறி மட்டும் சாப்பிட்டவர் இல்லையா, கொக்கு கறி, ஓணாக்கறி, எல்லா கறியும் சாப்பிட்டுருக்காராம்.
The thanks to all.
நன்றின்றார்.
ஆ நம்ம கூட்டத்தில் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க போல. பைத்தியக்கார பயலுக்கு
இப்போது அண்ணன் அவர்கள் பேசுவார்.
இப்படி பண்ணிட்டு போகணும் போகும்போது, இல்லைன்னா இப்படி இன்னும் சும்மா எந்திரிச்சு போகக்கூடாது. அடுத்த வாட்டி இருந்தீங்கன்னா.
வணக்கம்.
இந்த நாள் என்னோடய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நாள். ஏன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் அண்ணன் கூட நான் என்ன மாதிரி பயணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஒரு சாதாரண பயணம் இல்லை அது. அண்ணன் கூட என்ன இருந்து எப்படி இருந்தேன், அண்ணன் கூட என்னென்ன பேசியிருக்கேன், என்ன மாதிரியான பயிற்சி எடுத்திருக்கேங்கிறதெல்லாம் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒன்று அவருக்கு தெரியும், இன்னொன்று எனக்கு தெரியும். இதை தாண்டி வேறு யாருக்கும் வெளியிலேருந்து யாருக்கும் தெரியாது. புரியுதா? ஒன்று அவர் சொல்லணும், இல்லை நான் சொல்லணும். அவர் இல்லை, இப்போ நான் சொல்கிற கேளுங்க.
ஆமா ஆமா, ஏன்னா அங்க போயிட்டு போர்க்களத்துல போய் ஆமைக்கறி சாப்பிட்டது, அப்புறம் வந்து அண்ணன் சாப்பிடும்போது பின்னாடி ஒரு 4 பேரை வச்சு அண்ணன் என்னென்னலாம் சாப்பிடுறாரு, கருவேப்பிலையை ஒதுக்குறாரா இல்ல எலும்பு ஒதுக்குறாரா நோட் பண்ணிக்கோங்க, அடுத்த தடவை அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னது. அப்புறம் இந்த கீழே சுட்டா 5, மேல சுட்டா 10, நெத்தியில சுட்டா 15, இது எல்லாமே உண்மைதான், நம்புங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கதை அண்ணன்ட்ட இருக்கு.
எனக்கு டிரான்ஸ்ஃபார்மர் தேவையில்லைம்மா, கிறங்க இல்லை ஏதோ ஒரு கிளம்பு கிளம்பு வரேன்.
அது டிரான்ஸ்லேட்டர்னா
நானே இவங்க பைத்தியங்களை கொட்டாம்பூச்சியில் டீயை குடிக்க வச்சு ஏமாற்றிக்கிருக்கேன், வந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு. தம்பி, தோல்வி ஒரு மனிதனை செதுக்கும். இதான் நம்ம சின்னம், பார்த்துக்க. நம்ம போராடி சின்னத்தை வாங்கிட்டோம். ஜெயிச்சு வாங்குறோமா அது வேற, இதை வாங்கியிருக்கோம். போன மாட்டி ரெஜிஸ்டர் பண்ணிருந்தாலே கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பண்ணலை அந்த நேரத்தில். வேற ஒரு வெள்ளம்னு சொல்லி கலெக்ஷன் பண்ணிக்கிருந்தோம். சின்னத்தை பார்த்துக்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டை போட்டுரு, புரியுதா? சின்னம் தாண்டா மண்டைக்குள்ளே அதை மட்டும் வச்சுக்க. மைக் இல்லை நம்ம சின்னம், இனிமேல் மைக்கு நம்ம சின்னம் இல்லை, இதுதான் சின்னம், புரிஞ்சா? போட்டுக்க.
தோல்விங்கிறது ஒரு மனுஷன் செதுக்கும். அண்ணன் எப்படி செதுக்கப்பட்டிருக்கேன்னு கேளு. ஏன் 4 முறை பொது தேர்தலையும் தனித்து போட்டிட்டு இருக்கேன். பல முறை இடைத்தேர்தலை தனித்து போட்டிட்டு தோத்து போயிருக்கேன். 2 முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலை போட்டிக்கிட்டு டெபாசிட் பல இடத்துல போயிருக்கேன், தோத்து போயிருக்கேன். 5வது முறையும் நான் தோத்து தான் போவேன். எனக்கு கவலை, நான் தனித்தே போட்டிடுறேன். மண்டையை கழுவி 117 சின்ன பசங்க 117 ஆண் பெண் பிரித்து வச்சிருக்கேன். இதில் 130 இளைஞர்கள் மண்டை கழுவி. ஆனால் வேட்பாளர் யாருன்னு நான் தான்டா கண்ணா முடிவு பண்ணுவேன். அதில் பேசல. ஆனால் நான் நிறுத்துறது தான், புரியுதா? இப்படி நிறுத்தியிருக்கேன். நம்ம ஜெயிக்கிறோம், ஜெயிக்கிறோம். இவ்வளவு நாள் ஜெயிக்கல, அதை விடு. உங்கள் எல்லாருக்கும் உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டை பாட போகிறேன். என்ன எழுதிட்டு வந்திருக்கேன், பாடுற கேளுங்க. தோல்வி நினையென நினைத்தால் திரள் நிதி வாங்க முடியுமா?
திரள் நிதி வாங்க முடியுமா?
திரள் நிதி வாங்க முடியுமா?
தோல்வி நினையென நினைத்தால் தம்பிகள் மண்டைய கழுவ முடியுமா?
தம்பிகள் மண்டைய கழுவ முடியுமா?
தம்பிகள் மண்டைய கழுவ முடியுமா?
மாதம் 1000 கொடுத்து அண்ணன் கனவை மிதிக்கலாமா?
அண்ணன் கனவை மிதிக்கலாமா?
அண்ணன் கனவை மிதிக்கலாமா?
மாற்றம்னு சொன்னோம் பீலா விட்டோம், டம்மியை நிப்பாட்டினோம் களத்தில் நின்றோம், தோற்றே போனோம் நிதியை கொடுத்து அண்ணனை வளர்த்து கனவை மிதிக்கலாமா? புரிஞ்சுக்க தம்பி, இதான் பாட்டு, புரிஞ்சுக்க, அவ்வளோதான். புரியுதா? உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க.
வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா? அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
நான் பேசினியா?
பேசுனீங்க. என்ன மாநாடு சக்சஸா?
ஏன் சக்ஸஸ் இல்லை?
ஆ
ஏன் இங்கே பாருமா, ஊரை பொறுத்த வரைக்கும் தான் இது தமிழின பேரெழுச்சி கூட்டம்.
ஆ
நம்மளை பொறுத்த வரைக்கும் சின்ன அறிமுக கூட்டம். புரியுதா?
கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டா கெட்ட பேர் ஆயிடும்.
யாரு இவங்க? இங்க பாரு, இமானுவேல் யாரு?
ம்
சாதி எதிர்ப்பு போராளி, சாதியை ஒழிக்க நினைச்சவர்.
ம் ம்
நம்ம ஐயா முத்து யாரு?
ம் ம் ம்
இவரோட கொலை கேஸில் உள்ள போயிருந்து. அப்போ 2 பேர் போட்டோ நான் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன்.
ம்
அதையே இவங்க கேட்காதவங்க. நான் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது ஹிட்லரி சேகரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சேன்.
ம்
போய் ஏறா இது சம்மந்தம் இல்லாமல் சக்கரை பொங்கலுக்கு பக்கத்தில் வடகரி மாதிரி இருக்குன்னு யார் நீ வந்து கேள்வி கேட்குறோம். போய் வளைச்சு வளைச்சி செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க அந்த போட்டோ முன்னாடி. தவிர இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்கம்மா, அந்த அளவுக்கு வளர்த்து விட்ருக்கேன். ம் ஆமாம்.
அது இந்த மாதிரி தம்பிங்க இருக்கிற வரைக்கும் நம்ம
ம்
நிதி எவ்வளவு வந்தது?
என்ன இந்த மாதம் இந்த பொதுக்கூட்டத்துக்கு ஒரு 28,09,202 ரூபா வந்திருக்கு.
28 லட்சம் வந்துருச்சா? சூப்பரு.
ஏப்பா இது தான் கேட்பாரு. நான் 50 லட்சம் டார்கெட் அடிச்சேன், பரவாயில்ல 28 லட்சம் வந்திருக்கு, பாய் பாய் சொல்லிப்போம். அது இல்லாமல் தப்பாவெல்லாம் கூட்டத்துக்குள்ளே இறக்கி விட்டுருக்கேன், போய் நிதியை கொடுங்க.
ம்
அதில் என்ன கனெக்ஷன் வரல, அது வீட்டுக்கு போய் பொறுமையாக எண்ணிப்போம்.
ம் ஆ ஆ
ஆ போமா. ஆ முடிஞ்சு கிளம்புங்க, பஞ்சாப்பு கிளம்பு, போயிட்டு வா. ஆ வரட்டுமா?
ம்
ம் சார் சார் உள்ளே வாங்க சார், சர்ச் பண்ண போய் சேம்பர் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம் ஆ
நீங்கள் கேட்டில் சாத்துங்க, வெளியே யாரும் உள்ளே வரக்கூடாது, உள்ளே இருந்து யாரும் வெளியே போகக்கூடாது. ஸ்விக்கி மட்டும் உள்ளே வந்து சாப்பாடு. ஓகே ரெடி, எல்லாத்தையும் இது பண்ணுங்க.
சார் என்ன
வாங்க, அங்கே யார் உள்ளே யார் இருக்கா? வெளில வாங்க, எல்லாரும் ஃபோன் எல்லாத்தையும் முன்னாடி வைங்க. வாங்க வாங்க சார்.
சார்? என்ன என்ன சார்?
வீட்டில் எல்லோரும் இருக்காங்களே சார்?
இருக்காங்க சார்.
ஒரு ரைடு வந்திருக்கோம் நாங்கள், சிபிபிபி ரைடு வந்திருக்கோம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
ஓகே சார். ஆ பண்ணிங்க பண்ணிங்க சார், ஒன்றும்.
சில கேள்விகள் கேட்குறோம், அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆ என்ன என்ன கேள்வி கேளுங்க.
எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு சார்? ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டராக நீங்கள் வந்திருக்கீங்க, சரிங்களா?
ஆ
இப்போ எப்படி ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க? அவருக்கு வழக்கம் கொடுங்க.
சார் என்ன சார், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் ப்ரொடியூசர் ஆகக்கூடாதா? என்ன சார் இது? அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தால் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருக்கணுமா?
சார் அப்படி ஆகக்கூடாதுன்னா யாரும் சொல்லலை சார்.
ஆ
இப்ப நார்மலா ஒரு ப்ரொடியூசர்னா 3 கோடி 4 கோடியில எடுத்தா பரவாயில்ல.
சரி.
நீங்க 300 கோடி 400 கோடியில எடுக்கிறீங்க. அதுவும் எல்லாம் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூட ப்ரொடியூஸ் பண்றீங்க. இது என்ன கதை?
How it's possible? How?
ஏங்க நான் வந்து ப்ரொடியூசர் ஆகணும் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே இருந்தேன். அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தால் அதில் சம்பாரிச்சு காசெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ ப்ரொடியூசர் ஆகிட்டேன் நான். அந்த காசை வச்சு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். இதில் என்ன இருக்கு?
அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிறவங்க ப்ரொடியூசர் ஆகலாம் தான் சார், இல்லைன்னா சொல்ல வரல.
ஆ
ஆனா மெஜாரிட்டியா எல்லாரும் டைரக்டர் ஆகிறதுக்கு தானே அசிஸ்டன்ட் டைரக்டரா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நடிப்பு கத்துக்கணும்னு இருப்பாங்க. இது என்ன புதுசால இருக்கு?
அதுவும் 400 crores. அதுவும் அந்த படத்தை, அந்த இவர் இப்போ தயாரிக்கிற படத்தெல்லாம் யார் டிஸ்ட்ரிபியூட் வெளியிடுறாங்கன்னா குறிப்பிட்ட 2 பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
ம்
அவங்க ஏன்?
ம்
அது எங்களுக்கு விளக்கம் தெரியணும் சார். சார் இப்போ என்னன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்.
ம்
ஆமாம்
கரெக்டாக கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி மிகப்பெரிய படம்,
ம்
சார்.
அது என்ன ரோட்டு கடையா தட்டு கடையா இட்லி கடையா ஏதோ ஒரு படம், பெரிய
ம்
சார் அது முழுக்க முழுக்க என்னோட உழைப்பு சார்.
பெரிய படம்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்க. How it's possible?
உழைப்பால் வந்த பணத்தை வச்சு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். என் உழைப்பு தான் காரணம்.
என்ன இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
சரி யாரு?
அந்த பொண்ணு யாரு? அந்த கட்சியில் இருக்கிற ஒரு பெரிய மூத்த தலைவரோட மகளோட பேத்தி, அந்த மாதிரி வந்து ஒரு வம்சாவளியில் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மூலியமா அந்த பணம் வந்துச்சா, இல்லை உங்க சகோதரியை ஒரு இந்த பக்கம் ஒருத்தர் அமைச்சர் ஒரு வெளி கல்யாணம் பண்ணியிருக்காங்கல்ல, அது மூலியமா இந்த பணம் வந்துச்சா?
ஆ
எப்படி உங்களுக்கு இவ்வளவு பணம் சேர்ந்துச்சு?
சார் சும்மா தேவையில்லாத கேள்விலாம் கேட்காதீங்க சார். உழைச்சி சம்பாரிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கேன், அந்த வழியா வந்ததா இந்த வழியா வந்ததான்னு கேட்குறீங்க. ஃபுல்லாக உழைச்சது சார். இவனுக்கு வேர்வை பாருங்க, தெரியுதா? வேர்வை சிந்தி உழைச்சது.
இப்போ சிந்தும் வேர்வை.
ஆ
சரி சொல்லுங்க, அதாவது இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா?
ம் இதெல்லாம் அரசுக்கு சேர வேண்டிய பணமா சார்?
இல்லை டாஸ்மாக் மூலியமா வந்த பணமா? அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எதுக்கு குப்பை போச்சு அது?
ஆ
சொல்லுங்க, எப்படி அந்த பணத்தெல்லாம் ஒயிட்டாக மாத்துறீங்க? அது எப்படி எங்களுக்கு அந்த ரகசியத்தை சொல்லி கொடுங்க.
இவர் இந்த ஜென்மத்தில் பேச மாட்டார்.
ம் ம்
ரைடை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. இது நேரடியாக மேலே அந்த அப்பா குடும்பத்தை சேர்ந்தனால விட்டுறக்கூடாது.
ம்
தம்பி, நாங்கள் வெளில அந்த ரூம்லாம் போய் செக் பண்ணுறோம். அது வரைக்கும் இவரை பார்த்துக்கோ.
Okay sir.
Sir, கை கொஞ்சம் பின்னாடி கட்டுங்க. கை பின்னாடி கட்டுங்க. கை பின்னாடியே இருக்கணும். கை முன்னாடி இந்த நெஞ்சுக்கிட்ட வந்துச்சுன்னா பட்டுன்னு பிடிச்சிருங்க, சரியா? ஏன்னா லாஸ்ட் ரைடில் நம்ம ஒரு 3 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம் லைஃபையே.
ம் ஆ.
பிடிச்சிக்கோங்க, நம்ம மேலே போய் செக் பண்ணுவோம்.